வடக்கு கிழக்கில் கொட்டி தீர்க்கும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம். அரசு சேவை தொடர்பில் சற்று முன் அனுரவின் முக்கிய அறிவிப்பு. சொத்து விவரங்களை அறிவிப்பதில் அனுர கட்சி உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டுள்ள சங்கடம். மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது, பிமல் ரத்நாயக்க தகவல். மன்னார் காற்றாலை விவகாரம் இன்று கொழும்பில் பாரிய போராட்டம். ரஷ்யாவில் மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு, ஆழிப்பேரலை உருவாகுவதற்கான வாய்ப்பு. வடக்கு மேல் சப்ரகமுவ மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் யாழில் பல பகுதிகளிலும் இன்று காலை முதல் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த முப்பது வருடங்களாக அரசு சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்போது அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் எதிர்க்கட்சியினரும் கூறி வருவதாக நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். எனினும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக பொருளாதாரம் வளர்ச்சியடைந்திருப்பதை தாம் மக்களுக்கு காட்டியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு சேவையை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதிக நிதி ஒதுக்கிடப்படும். அந்த ஆண்டு முதல் சகல அரச கொடுக்கல் வாங்கல்களும் டிஜிட்டல் மயமாக்கப்படுத்தப்படும். மக்களுக்கு சிறந்த சேவை வழங்குவதற்காகவே அரசு சேவைக்கு அதிக நிதி ஒதுக்கப்படுகின்றது. அரசு சேவையாளர்கள் மக்களுக்காக செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அங்கு மேலும் உரையாற்றியதாவது, நாடாளுமன்றத்தால் இயற்றப்படும் சட்டத்தை மலினப்படுத்தும் முன்னாள் ஜனாதிபதிகள் இந்த நாட்டில் உள்ளார்கள். ஊர்வலம் போன்று செல்கின்றார்கள், அழுகின்றார்கள், பழிவாங்கல் என்று குறிப்பிடுகின்றார்கள். சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு தரப்பினருக்கு மாத்திரம் சிறப்பு சலுகை வழங்க முடியாது. ஆகவே குற்றம் சாட்டுபவர்கள் குற்றம் சாட்டட்டும், ஊர்வலம் செல்லட்டும். அரசு சேவையாளர்கள் இன்று அச்சத்துடன் செயற்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. கடந்த கால ஆட்சியாளர்கள் முன்பாக அரசு அதிகாரிகள் வாய் திறப்பதில்லை. ஆட்சியாளர்களின் தீர்மானம் சட்டமாக காணப்படுகிறது. இன்று அவ்வாறான நிலையா உள்ளது. அரசு சேவையாளர்கள் தற்போதுதான் சுயாதீனமாக செயற்படுகின்றார்கள். அரசு சேவையை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதிக நிதி ஒதுக்கப்படும். அத்தாண்டு முதல் சகல அரச கொடுக்கல் வாங்கல்களும் டிஜிட்டல் மயமாக்கப்படுத்தப்படும். மக்களுக்கு சிறந்த சேவை வழங்குவதற்காகவே அரச சேவைக்கு அதிக நிதி ஒதுக்கப்படுகின்றது. அரச சேவையாளர்கள் மக்களுக்காக செயற்பட வேண்டும். கிராமப்புறங்களில் அரச சேவையை டிஜிட்டல் மயமாக்க விசேட அவதானம் செலுத்தப்படும். ஊழல் மோசடியை இல்லாதொழிக்க வேண்டுமாயின் அரசு சேவை டிஜிட்டல் மயமாக்கப்படுத்தல் வேண்டும். சிறந்த மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆகவே அரசு சேவையாளர்கள் சிறந்த மாற்றத்துக்கு ஒத்துழைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அறிவிக்க சொத்துக்கள் இல்லாததால் சங்கடப்படும் நேரங்கள் உள்ளதாக பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக கடந்த சில நாட்களாக தொடரும் சர்ச்சைகளுக்கு அரசு ஊடகம் ஒன்றில் பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். சொத்துக்கள் இல்லாத உறுப்பினர்கள் சொத்து அறிக்கைகள் நிரப்பும் போது அவற்றில் கோடு ஒன்றை கீறிவிடுமாறு தான் கூறியதாகவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். எனவே சொத்து அறிக்கைகள் சமர்ப்பிப்பதில் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை என்றும், பிசாசுக்கு பயந்திருந்தால் சுடுகாட்டில் வீடு கட்டியிருக்க மாட்டோம் எனவும் சிங்கள பழமொழியொன்றையும் அவர் தெரிவித்திருந்தார். அத்துடன் தான் ஜதார்த்தத்தை அறிந்து தனது சொத்து அறிக்கைகளை சமர்ப்பித்ததாகவும் பொதுமக்களை அவற்றை கவனமாக படிக்குமாறும் சுனில் வட்டகல வலியுறுத்தியுள்ளார். மேலும் அமைச்சர் பதவியை ஏற்பதற்கு முன்பு தனக்கு சொந்தமான அனைத்து சொத்துக்கள், பெற்றோரிடமிருந்து பெற்ற சொத்துக்கள், தனது தொழில் வாழ்க்கையின் மூலம் சம்பாதித்த சொத்துக்கள் மற்றும் உறவினர்கள் அல்லது நண்பர்களிடமிருந்து பெற்ற அனைத்து சொத்துக்கள் ஆகியவற்றையும் எந்த மறைகளும் இல்லாமல் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தனது மனைவியின் சொத்துக்கள் காரணமாக தான் செல்வந்தராகியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது மனைவியின் குடும்பத்தினர் தம்மை விடவும் மிகவும் செல்வந்தர்கள் எனவும் அவர் நீண்ட காலமாக வியாபார நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருபவர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். புண்ணியம் செய்தமையினால் மனைவியினூடாக அபிவிருத்தி அடைய கிட்டியுள்ளது என அவர் கூறியுள்ளார். தமக்கு எதிராக முறைப்பாடு செய்த மற்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த அமைச்சர்களின் சொத்துக்களுடனும் ஒப்பீடு செய்யும் போது இந்த விடயம் நியாயமானது என தெரிவித்துள்ளார். இரவு கூட்டங்களுக்கு செல்லும் போது ஊரில் உள்ளவர்கள் தமது சட்டை பைக்குள் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குவதாகவும் எரிபொருள் வழங்குவதாகவும் ஊடகங்களிடம் கூறிய நபர்கள் தம்மை விட சொத்துக்களை வைத்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமக்கு எதிராக குற்றம் சாட்டும் நபர்கள் தனது மனைவியின் சொத்துக்களையும் தமது சொத்துக்களையும் பிரித்தறிந்து கொள்ள முடியாதவர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். தனது மனைவியின் குடும்பத்தினர் கடந்த நாற்பது ஆண்டுகால வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தமக்கு இன்னமும் முப்பத்தி ஒன்பது வயது மாத்திரமே எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் தனது பெற்றோரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற சொத்துக்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் சொத்து விவரங்களில் உள்ளடக்கியுள்ளதாகவும் சட்டவிரோதமாக சொத்துக்களை கொள்வனவு செய்ததில்லை எனவும் மத்திய வங்கியினால் தடை செய்யப்பட்ட விடயங்களில் முதலீடு செய்ததில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தரணியாக தாம் செயல்பட்டுள்ளதாகவும் ஆலோசனை சேவை வழங்கியுள்ளதாகவும் அதற்காக வரி செலுத்தியுள்ளதாகவும் வரி அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். குடும்பத்தினரிடமிருந்து பெற்றோரிடமிருந்தும் கிடைக்கப்பெற்ற சொத்துக்கள் தொடர்பிலும் தான் தகவல் வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களின் போது கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். தொழிலாளர் வர்த்தகத்தின் பிரதிநிதிகள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு ராஜபக்சர்களை பெரும் முதலாளித்துவ பிரதிநிதிகள் என குற்றம் சுமத்திய நபர்கள் தற்பொழுது பெரும் செல்வந்தர்களாக காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த நபர்களது சொத்துக்கள் தமது சொத்துக்களை விடவும் அதிகமானது என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சொத்து அதிகரிப்பானது ஓராண்டில் இடம்பெற்றதா அல்லது எழுபத்தி ஆறு ஆண்டுகால சாபத்தின் போது திரட்டப்பட்டதா என தெளிவுபடுத்த வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த இரண்டு கேள்விகளுக்கும் அவர்கள் பதிலளிக்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். தமக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை சுமத்திய தோழர் வசந்த சமரசிங்க தம்மை விடவும் செல்வந்தர் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் விபத்துகளில் அதிகமானவை மோட்டார் சைக்கிளாலேயே ஏற்படுகின்றது என போலீசார் தெரிவித்தனர். அது குறிப்பாக எப்செட் மோட்டார் சைக்கிளை அதிகமாக செலுத்தியதனாலேயே ஏற்பட்டுள்ளன என்றும் யாழ் மாவட்ட உதவி போலீஸ் துறை அத்தியட்சகர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் போக்குவரத்து தொடர்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் பிரதான வீதிகளில் அதிவேகத்தில் பயணிக்கும் மோட்டார் சைக்கிள்கள் கிளை வீதிகளுக்கு திரும்பும் சந்தர்ப்பங்களிலும் கிளை வீதிகளில் இருந்து பிரதான வீதிகளுக்கு பிரவேசிக்கும் சந்தர்ப்பங்களிலும் தான் இந்த விபத்துகளும் மரணங்களும் அதிகம் சம்பவித்துள்ளன. இவற்றில் தமிழ் மக்களே அதிகளவில் பலியாகுகின்றனர் என யாழ் மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் யாழ் மாவட்டத்தில் சாரதி பயிற்சி வழங்கும் நிறுவனங்கள் முறையாக பயிற்சிகளை வழங்குகின்றனவா, அங்கு முறைப்பாடுகள் இடம்பெறுகின்றனவா என்பதை தொடர்பிலும் போலீசார் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் காணப்படும் பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியமானது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனையை நேற்றைய தினம் பார்வையிட்டதன் பின்னரே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது இலங்கையில் காணப்படும் பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது. எனவே இதனை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவுள்ளது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உறுதியளித்துள்ளார். நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள மந்திரிமனை இடிந்து விழுந்து பகுதியளவில் சேதமடைந்திருந்தது. இதனை அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் ஆகியோர் பார்வையிட்டனர். அவர்களுடன் தொல்லியல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் யு ஏ பத்துலஜீவ மற்றும் தொல்லியல் திணைக்களத்தின் புனர்நிர்மாண உத்தியோகத்தர் கபிலன் ஆகியோரும் உடனிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள அங்குணகொலபெலஸ்த பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் சுமார் இருபத்தி இரண்டு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். ஐஸ் ரக போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக அவர் தற்போது தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். முன்னாள் அரசியல்வாதியொருவரின் உதவியுடன் சந்தேக நபர் சம்பத் மனம்பேரி அரசியல் உரை கொள்ளைகளில் ஈடுபட்டமை தொடர்பில் பதினோரு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார் என குறித்த போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னதாக நூற்றி ஆறு கிலோகிராம் கஞ்சா வைத்திருந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மொனராகலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சந்தேக நபர் சுமார் பத்து மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு ரூபா ஐம்பதாயிரம் அபராதம் செலுத்திய பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் கஞ்சாவை கொண்டு செல்ல பயன்படுத்திய அவரது கெப்ரக வண்டியும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பு நீதிமன்ற உத்தரவின் பேரில் சந்தேக நபர் அபராதம் செலுத்தியதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதி ஒருவரின் உதவியுடன் சம்பத் மனப்பேரி பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டதாக போலீஸ் விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது. மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் மாலை கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் இன்றுடன் நாற்பத்தி எட்டாவது நாட்களை கடக்கின்றது. மன்னாரில் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் மாலை இரண்டு மணியளவில் முன்னெடுக்கப்படவுள்ளது. மன்னார் மாவட்டத்திலிருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் தமது கிராமங்களிலிருந்து கலந்து கொள்ள உள்ளனர். அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள பதினான்கு காற்றாலை மின்கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என மன்னார் மாவட்டத்தில் கனியமணல் அகழ்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் முப்பத்தி ஆறு காற்றாலை மின்கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே மக்களின் பிரச்சினைகளை உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் ஆகிய மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் கடந்த நாற்பத்தி ஏழு நாட்களாக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. எனினும் அரசாங்கத்தால் இதுவரை எந்தவித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை.
இந்த நிலையில் குறித்த கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பு போராட்டம் இடம்பெறவுள்ளது. குறித்த போராட்டத்தில் தென்பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்களும் மத தலைவர்களும் இணைந்து போராட்டத்தை முன்னெடுக்கவுள்ளனர். எனவே குறித்த போராட்டத்தில் புத்திஜீவிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் இணைந்து ஆதரவை வழங்க முன்வந்துள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசத்தின் குரலாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் எமது குரல் ஒலிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் பேருந்தில் இருந்து தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உருத்திரபுரத்தைச் சேர்ந்த இருபத்தாறு வயதான இளைஞனே உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உருத்திரபுரம் வீதியில் அறிவியல் நகர் திசையிலிருந்து உருத்திரபுரம் திசை நோக்கி பயணித்த பேருந்திலிருந்தே நேற்று தினம் இரவு ஒருவர் தவறி விழுந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதுடன் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் குறித்து கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிரிப்டோ கரன்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார். இந்த நிலையில் டிரம்பின் பன்னிரண்டு அடி உயரமுள்ள தங்கச் சிலை அந்த நாட்டு நாடாளுமன்றம் முன்பு நிறுவப்பட்டுள்ளது. அந்த சிலையை கிரிப்டோ கரன்சி அமைப்பினர் வைத்துள்ளனர். இதற்காக கிரிப்டோ கரன்சி முதலீட்டாளர்கள் நிதி அளித்துள்ளனர். பிட்காயினை கையில் ஏந்தி நிற்கும் வகையில் டிரம்பின் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் இன்று அதிகாலை மீண்டும் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. ஏழு தசம் எட்டு மேக்னியூட் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. கம்சட்கா பகுதியில் கடலுக்கடியில் நூற்றி இருபத்தி எட்டு சுமார் கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டு இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக யுஎஸ்ஜிஎஸ் எனப்படும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வால் அந்த பகுதியில் கட்டடங்கள் குலுங்கியுள்ளது. மேலும் ஆழிப்பேரலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.